இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அழகுபடுத்துவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்று புனித கொலேட் விழாவை கொண்டாடுகிறோம். இவர் 1381ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பிரான்சில் உள்ள கார்பி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோருக்கு நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை. தூய நிக்கோலாஸிடம் இடைவிடாது ஜெபித்து வந்தார்கள். அதன் பயனாக கொலேட் பிறந்தார். இறை பக்தியிலும் ஒழுக்கத்திலும் வளர்ந்து வந்தார். பெற்றோர் இறந்த பின்பு சொத்துக்களை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து துறவியானார். இவரது முக்கிய பணிகள்: ஒன்று, சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றார். இரண்டாவது, ஏழை எளியவரிடம் மிகவும் அக்கறை கொண்டு வாழ்ந்து வந்தார். மூன்றாவது, சபையில் யாரும் செய்ய துணியாத மிகவும் சாதாரண பணிகளையும் செய்தார். நான்காவது, இறைவனுக்கு வந்த வாழ்க்கை வாழ்ந்தார். இவருக்கு 1807ஆம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பயஸ் புனித பட்டம் கொடுத்தார். இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இரக்கம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 36 முதல் 38. கடவுளின் உருவம் எது என்று கேட்டால் அது இரக்கமாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் எல்லா சமயங்களுமே கடவுள் இரக்கத்தின் வடிவமாக இருக்கிறார் என்றே கூறுகின்றன. விவிலியத்தில் தொடக்கம் முதல் இறுதி வரை கடவுள் இரக்கத்தின் வடிவமாக இருக்கிறார் என்றே கூறுகின்றன. இவ்வையகம் இன்று இரக்கத்துக்காக ஏங்கி தவிக்கின்றது. பாசம், அன்பு, பகிர்வு, மன்னிப்பு போன்ற மனநிலைகளில் வாழ அழைக்கப்படுகின்ற குடும்பங்கள் இன்று ஈவு இரக்கமின்றி ஆடு மாடுகளை வெட்டி சாய்ப்பது போன்று ஒருவரை ஒருவர் வெட்டி கொல்லப்படுகின்றார்கள். இந்நிலை அகல நற்செயலால் வழிகாட்டுவோம். நாம் வாழும் இந்த சமுதாயத்திலே இரக்கத்தை பல வழிமுறைகளில் அறிந்து கொள்ள முடியும். மேகத்தின் இரக்கம் மழையை பொழிய செய்கின்றது. கடல் தாயின் இரக்கம் நல்ல வளங்களை கொடுக்கின்றது. பெண்ணின் இரக்கம் குழந்தையை கொடுக்கின்றது. ஆனால் கடவுளின் இரக்கம் என்ன கொடுக்கின்றது என்பதனைத்தான் நற்செய்தி வாசகத்தின் இரண்டாவது பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. அதுதான் மன்னிப்பு.
இதனை வெறும் வார்த்தையோடு நின்று விடாமல் தன் வாழ்க்கையின் வழியாக இறைவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். படைவீரர்கள் தன் உயிரை வாங்கிய போதும் கூட அவர்கள் மீது மன்னிப்பு என்ற பண்பை இரக்கமாக பொழிந்தார். எப்படிப்பட்ட மன்னிக்க முடியாத பாவத்தை செய்தவரும் கடவுளின் மன்னிப்புக்கு தகுதியுடையவர் என்பதே இறை இரக்கத்தின் புதிய பார்வை. திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார், இரக்கம் காட்டுவதில் இறைவன் சலிப்படைவதே இல்லை. அவரின் இரக்கத்தை பெற நாம் தான் சலிப்படைகின்றோம். கடவுளின் இரக்கத்தை சுவைத்தவர்களால் மட்டும்தான் அவரின் இரக்கத்தை உணர முடியும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கடவுளின் இரக்கத்தை வாழ்விலே அனுபவிக்கின்றேனா? ஒவ்வொரு நாளும் இதயபூர்வமாக இரக்கச் செயல்களை ஏழை எளியவர் மத்தியில் செய்கின்றேனா? வாழ்வில் தவறுகள் செய்து மனதளவில் நோயால் துன்புறும் மனிதர்கள் இறை இரக்கத்தை உணர உதவி செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது இரக்கச் செயல்களை அனுபவித்து எங்கெல்லாம் இரக்கச் செயல்கள் தேவைப்படுகின்றதோ அங்கெல்லாம் கைமாறு கருதாமல் குறிப்புணர்ந்து செயல்படுத்த வரம் தாரும். ஆமேன்.